வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, இன்றைய கேள்வி, Marghazhi கடைசி வெள்ளி இருக்கு இல்லையா?
ம்,
Marghazhi கடைசி வெள்ளி என்ன வழிபாடு செய்யலாம்? ஒரு அதிர்ஷ்டம், ஒரு யோகம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி வழிபாடு?
நல்லது நடக்கணும் இல்லையா?
ஆமா,
Marghazhi மாதமே நம்ம இது நிறையவே வீடியோ போட்டிருக்கிறோம், நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம்.
போட்டிருக்கோம். ஆமா. ம்.
கடைசி வெள்ளிங்கிறது ஒரு விசேஷம்தான் இருக்குது.
ம்.
ஆனால் இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம்.
என்ன காக்காய்க்கு சோறு வைக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
இதெல்லாம் இப்போ பொதுவான இது. அதெல்லாம் தாண்டி உண்மைக்குமே அனுகூலமான ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
Marghazhi மாதம் யாருக்கு உகந்ததுன்னு நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே கூட வீடியோவில் பேசியிருக்கேன்.
ம். பெண்களுக்கான மாதம் அது.
உகந்தது கடவுள்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக.
கடவுள்னா எல்லா கடவுளுமே வருவாங்க.
ஆனால் இதில் வந்து மார்கழியை பிடிக்கும்னு சொன்ன ஒருத்தர் இருக்கார், பெருமாள் வந்து மார்கழியை பிடிக்கும் ரொம்ப, எல்லா கடவுளுக்குமே சிறப்பு.
பெருமாள். ஆமா, ஆமா.
நான் என்ன இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஒரு புதுசாக இருக்கும், யாரும் யோசிச்சிருக்கிறது இல்லை, இதில் இருக்கிற ஒன்று தான் அது.
ம். ம். ம்.
இப்போ பெருமாள் வந்து இந்த மாசத்தை பிடிக்கும்னு இருக்கார்.
ம். ம்.
பெருமாளுக்கு உகந்த செடி எதுன்னு தெரியுமா?
துளசி.
துளசி.
ம்.
மார்கழியோடைய கடைசி வெள்ளிக்கிழமை துளசியை வச்சு வழிபாடு செய்தல் சிறப்பு. பொதுவாகவே துளசி செடி அன்னைக்கு புதுசாகவே நம்ம முத நாளோ இல்லை அன்னைக்கோ வாங்கி வச்சிடணும்.
ம். ம்.
இல்லை நம்ம வீட்டில் இருக்கு தெரியல.
ம்.
துளசி வளர்க்குறதுங்கிறதே ஒரு பாரம்பரியமாக பண்ணி தெரியுமா?
ஆமா, ஆமா.
துளசி வளர்ப்பு, துளசி செடி வளர்ப்புங்கிறது பாரம்பரியமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களாம் இருக்காங்க.
ஆமா. எல்லார் வீட்டு வாசல்லயும் அப்பெல்லாம் கம்பல்சரி துளசி மாடம் இருக்கும்.
அது கம்பல்சரி இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு, அப்புறம் எப்படியோ வருது இருந்தாலும்.
இருக்கு.
ஆனால் Marghazhi கடைசியில மார்கழியோடைய அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துளசியை வாங்கி புதுசா ஒன்று வாங்கி நம்ம ஒரு செடியில இல்லாதவங்க, நான் சொல்றேன், இருக்கிறவங்க அதையே கும்பிட்டுக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லைங்கிறவங்க புதுசா வாங்கி அன்னைக்கு நம்ம அந்த தொட்டியோட வச்சு அன்னைக்கு பூஜை ஆரம்பிச்சுக்கணும்.
ம். Marghazhi கடைசி வெள்ளி அன்னைக்கு.
ஆமா, ரொம்ப விசேஷம். துளசி வழிபாடை பத்தி நம்ம ஒன்றும் இதுல சொன்னா பெருசா வீடியோ பெருசாயிடும்.
ஆமா, ஆமா.
துளசி வழிபாடுங்கிறது பெருமாளை
ம். ம்.
துளசியா பார்ப்பாங்க.
ம்.
தென்ல உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஒரு இனுக்கு எடுத்து, ஆமா, ஏதாவது ஒரு காரியமா வெளியில போறோம்னா ஒரு துளசி எடுத்து வச்சுன்னு போயிடுவாங்க.
துளசி. ஆமா, ஆமா. வாயில போட்டு. துளசி. ஆமா, ஆமா. கரெக்ட்.
அவ்வளோ ஒரு எப்படி சிவனுக்கு வில்வமோ துளசி மறு பூஜை பண்ணலாம்.
வில்வமோ. ம்.
துளசி இலைய வச்சு நம்ம சாமிக்கு பூஜை பண்ணிட்டோம்னா எடுத்து அலசிட்டு திரும்பியும் அதே துளசி வச்சு பண்ண முடியும்.
ம்.
வேற எந்த பூவையும் வச்சு அது மாதிரி பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
ஒரு முறை மட்டும்தான் பூஜை.
ம்.
வில்வமும் அது மாதிரி தான் மறு பூஜை ஏற்று பண்ணலாம்.
ம். எடுத்துட்டு மறுபடியும் பண்ணிக்கலாம்.
பல தடவை லட்சம் படம் தடவை பண்ணலாம்னு சொல்லுவாங்க அதை.
ம்.
அப்போ துளசியுடைய மரியாதை என்னன்னு தெரியும். துளசி மனிதர்களுக்கு எத்தனை அனுகூலம் பண்ணுதுங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும். அப்படி ஒரு துளசியை இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, Marghazhi வெள்ளிக்கிழமை வா நம்ம முன்னாடியே வா வாங்கிக்கலாம், இல்லை அன்னைக்கே கூட வாங்கிக்கலாம்.
ம்.
அது எல்லா பிளான்ட்லேயும் தான் கிடைக்குதே, தெரு தெரு இருக்குது இப்படிதான் பிளான்ட்டு.
ம். கிடைக்குது, கிடைக்குது. ஆமா. ம்.
வாங்கி அன்னைக்கு சாய் நான் சொல்றது சாயந்தரம் வேலை, அதாவது விளக்கு வச்ச பின்னாடி வாங்குறது நம்ம பகலில் எப்போனாலும் வாங்கிக்கலாம்.
ம்.
இப்போ இன்னைக்கு கூட வாங்கிக்கலாம், நாளைக்கு வாங்கிக்கலாம், எப்போனாலும் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம். ம்.
ஆனால் நம்ம பூஜை ஆரம்பிக்கிறது எப்போன்னா நம்ம விளக்கு வச்ச பின்னாடி வச்ச பின்னாடி அதை எடுத்து வச்சு அதுக்கு கொஞ்சம் பன்னீரும் கொஞ்சம் பாலும் கொஞ்சம் நம்ம சமை ச சிலைக்கு பண்ணுற மாதிரி பண்ணிடக்கூடாது, செடி இல்லையா, ஒரு சாஸ்திரத்துக்காக ஒரு சாஸ்திரத்துக்காக கொஞ்சம் பன்னீர் கொஞ்சம் பால் ஊற்றிட்டு கொஞ்சம் திரும்பியும் பன்னீர் ஊற்றிட்டு அதுக்கு ஒரு பொட்டு, அந்த தொட்டிக்கு ஒரு பொட்டு வச்சு கொஞ்சம் பூ போட்டு நம்ம வந்து வழிபாடு செய்து அன்னைக்கு தொடங்கினோம்னா
ம். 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 நிறைய பண்ணிடக்கூடாது. சும்மா துளி துளி. ஆ. ம். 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 ம்.
அதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள்ல காலங்கள்ல அப்படி ஒரு சுபிட்சமா இருக்கும் குடும்பம்.
ஓ!
நோய் நொடி இல்லாம இருக்கும், அனுகூலம் இருக்கும், கஷ்டங்கள் இருக்காது, கெட்ட பிரச்சனைகள்லாம் இருக்காது.
ம். ம். ம்.
இதெல்லாம் நிறைய விஷயங்களை செய்து கொடுக்கும்.
ம்.
துளசி வழிபாடுன்னு தனி வழிபாடு உண்டு.
ம்.
அதை அன்னைக்கு செய் இல்லை செஞ்சா அவ்வளோ விசேஷம்.
இந்த Marghazhi கடைசி வெள்ளியில ஆரம்பிச்சு.
ஏன்னா Marghazhi முடிய போகுது, முடியும் போது கடைசியாக செய்யணும்.
ஆமா, ஆமா.
ஏன்னா மார்கழிங்கிறது எல்லா கடவுளுக்கும் எல்லாத்துக்கும்னாலும் பெருமாள் எனக்கு ரொம்ப பிடித்த மாதம் எது என்றால் மாதங்களில் நான் மார்கழின்னு சொன்னார் அவரு.
Marghazhi தான். ஆமா.
மரத்துல ஒண்ணு சொல்லியிருக்காரு, இதுல சொல்ல விலங்குகள்ல சொல்லியிருக்காரு.
ம்.
இப்படி சொல்லும்போது மார்கழியில் நான் தான்
அவர் வந்து மார்கழியா இருக்கணும்.
நான் இருப்பேன் அப்படின்றாரு. அப்போ அந்த துளசி வழிபாடுங்கிறது அத்தனை வழிபாடு லட்சுமி கடாட்சம் பெருகும், குடும்பத்துக்கு சுபிட்சம் பெருகும்.
ம். ம்.
அது என்னைக்கு செய்யணும்னா அன்னைக்கு செய்யறது, அதுக்கப்புறமும் செய்துக்கலாம்.
ம்.
ஆனா எல்லாத்துக்கும் ஒரு நாள்னு ஒண்ணு உண்டு இல்லை, இன்னைக்கு இது விசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அன்னைக்கு அது விசேஷங்கிறது இதுதான்.
நாள் இருக்கு. ஆமா, ஆமா. ம். இதுதான். ம்.
இதை பண்ணி வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் அந்த தொட்டியை நம்ம வாசல்ல வச்சுக்கிறோமோ, இப்பதான் நிறைய பிளாட்ல வச்ச மாடியில வச்சுக்கலாம், இல்லை அந்த பால் பால்கனியா அந்த பால்கனியில வச்சுக்கலாம்.
ம். பால்கனிலயும் ஆமா. ம்.
பூஜை பண்ணிட்டு தாராளமா வச்சுன்னு போகலாம்.
ம். பயன்படுத்திக்கலாம்.
இதை செய்தால் குடும்ப சுபிட்சம், பண வரவு, லட்சுமி கடாட்சம், பெருமாளுடைய அனுகூலம், நோய் நொடி எல்லாம் ஒண்ணு சேர.
ம். எல்லாமே ஒரு சேர கிடைச்சிரும்.
ஏன்னா துளசியை பத்தி நான் ஒன்றும் பெருசா சொல்ல வேண்டாம், எல்லாம் தெரியும்.
தெரிஞ்சு.
அதை வைக்கணுங்கிறது மட்டும் தான் நான் சொல்லி முதல் முதல்ல நம்ம இந்த அன்னைக்கு வச்சா நல்லதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆமா, அது சில பேர் கணவன் இறந்தவர்கள்லாம் துளசி பூஜை செய்யலாமான்லாம் நம்மகிட்ட ஏற்கனவே கேள்வி இருக்கு.
ம். ம்.
அதை பத்திலாம் பிரச்சனை இல்லை, தாராளமா செய்யலாம்.
ம்.
துளசிக்கு தோஷம் இல்லை.
இல்லை.
ஆமா,
ஓகே. ரொம்ப ஒரு அருமையான தகவல். அதுவும் Marghazhi கடைசி வெள்ளி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அருமையா தகவல் கொடுத்ததற்கு நன்றிகள்.
கடைசி வரைக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.